அந்த பிரிண்ட் விழுந்திருக்கு. காரணம் ரேஷன் கார்டில் அப்படி தான் அடிக்க முடியும். இன்றைக்கி குழம்பு குடும்பத்தில் கூட இந்த ஒரு சின்ன பிரச்சனை குடும்பத்தை கலைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க.
இதாவது பரவாயில்ல. இன்னொரு இடத்துல நான் புருஷனுக்கு வயசு பத்து, பொண்டாட்டிக்கு வயசு நாற்பது, பிள்ளைக்கு வயசு என்ன இருபது, இது மாதிரிலாம் போட்டு அடிச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ குழப்பம் வந்து அரசாங்கத்தினால இங்க நடந்துட்டு இருக்கு.
நம்மளுக்கு அந்த வயசு பத்து இருபதோ நாற்பதோ அது பிரச்சனை இல்லை. கோதுமை, சீனி, அரிசி, மண்ணெண்ணெய் இது ஒழுங்காக கிடச்சா போதும். நாற்பது ஓட்டான்னா பத்து போட்டான்னா நமக்கு என்ன? யார் என் போட்டாவை கூட அழிச்சிரியா, எனக்கு ஒழுங்காக கஞ்சியை ஊற்று அதில். அதைத்தான் இப்போ ஜனங்க கேட்குறாங்களே ஒழிய, ஆனால் அதில் ஃபோட்டோ போட்டதனுடைய நோக்கம் என்னென்னா, நம்ம இந்த நாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம், ஒரு முக தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆதாரத்துக்காக அந்த ஃபோட்டோ போட்டாங்க. உண்மையான ரெண்டு பிரச்சனையை நீங்கள் அருமையாக சொன்னீங்க. நாட்டில் வந்து ஆட்சியை கலைச்ச கலைக்கிறது, கூப்பிட்டு கலைச்சிரியா கூப்பிட்டு கலைச்சிரியான்னு சொல்லி நம்ம பிரச்சனையை நம்ம தான் தீர்த்துக்கணுமே ஒழிய, அங்கேருந்து ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு கலைச்சிரு சரியில்லை அப்படின்னு சொல்கிறது நம்ம வீட்டு பிரச்சனையை நம்ம தீர்த்துக்காமல் பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு என் பொண்டாட்டி சரியில்லை கொஞ்சம் வந்து என்னன்னு செட் பண்ணியா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க.